சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுடைய இளைய மகளான சௌந்தர்யா ரஜினிகாந்த் அவர்களுக்கும் அவருடைய கணவரான அஸ்வின் அவர்களுக்கும் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் காரணமாக இவங்க ரெண்டு பேருமே டிவோர்ஸ் பண்ணிட்டாங்க. இவங்களுக்கு வேத் என்ற ஒரு பையனும் இருக்கான். இந்த நிலையில சௌந்தர்யா ரஜினிகாந்த் அவர்களுக்கு இரண்டாவது திருமணம் இப்ப நடைபெற்றிருக்கு. சென்னையிலே பிரபலமான தொழிலதிபரான வணங்காமுடியோட பையனான விசாகன் அவர்களுக்கும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய இளைய மகளான சௌந்தர்யா ரஜினிகாந்த் அவர்களுக்கும் சென்னையில இருக்கிற லீலா பேலஸ்ல நேற்று மிக பிரம்மாண்டமா திருமணம் நடைபெற்றிருக்கு. இந்த திருமணத்தை சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் சிம்பிளா தான் நடத்தணும்னு ஆசைப்பட்டாரு. ஆனா அவரையும் மீறி இந்த திருமணம் மிக பிரம்மாண்டமா நேற்று சென்னையில் நடந்திருக்கு. இந்த திருமணத்துக்கு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் அவருடைய நெருங்கிய நண்பர்கள் மற்றும் முக்கியமான பிரபலங்களுக்கு மட்டும்தான் அழைப்பிதழ வச்சிருக்காரு. அந்த வகையில இந்த திருமண நிகழ்ச்சியில யாரெல்லாம் பங்கேற்றிருந்தாங்கன்னு பார்த்தா தமிழக முதல்வர் எடப்பாடி பழனிசாமி மற்றும் துணை முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் கலந்திருக்காங்க. திமுக தலைவர் மு க ஸ்டாலின் மற்றும் மதிமுக தலைவரான வைகோ அவர்களும் இந்த நிகழ்ச்சியில பங்கேற்றிருந்திருக்காங்க. இதை தொடர்ந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய நெருங்கிய நண்பரான உலகநாயகன் கமலஹாசன் அவர்களும் இந்த நிகழ்ச்சியில பங்கேற்றிருந்திருக்காரு. இவங்க எல்லாருமே இந்த நிகழ்ச்சியில பங்கேற்றிருந்து அவங்கள வாழ்த்திருக்காங்க. இது எல்லாமே ஒரு பக்கம் நல்லா போயிருந்தாலும் இன்னொரு பக்கம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் இந்த திருமணத்துக்கு அவருக்கு ரொம்பவே நெருங்கிய நண்பர்களுக்கு மட்டும்தான் இன்விடேஷன் வச்சிருந்தாரு. அந்த வகையில தமிழ் சினிமாவோட பிரபலமான நடிகரான thalapathy vijay அவர்களுக்கும் திருமண அழைப்பிதழ வச்சிருக்காரு. thalapathy vijay அவர்களும் இந்த நிகழ்ச்சிக்கு நான் கண்டிப்பா வரேன்னு சொல்லிட்டு ஒரு வாக்கு கொடுத்திருந்தாரு. ஆனா அவரால் நேற்று இந்த நிகழ்ச்சியில பங்கேற்க முடியல. அதனால thalapathy vijay அவர்கள் இப்போ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு பேசியிருக்காரு. அதுல அவர் என்ன பேசியிருக்காருன்னு பார்த்தா, சாரி சார், என்னை மன்னிச்சிருங்க, நான் அந்த நிகழ்ச்சிக்கு வரலான்னு சொல்லி தான் கிளம்பி இருந்தேன். ஆனா அதுக்கிடையில ஒரு முக்கியமான ஒரு வேலை ஒன்று வந்துருச்சு, அந்த வேலையை என்னால தவிர்க்க முடியல அப்படின்னும், இல்லைன்னா கண்டிப்பா அந்த திருமண நிகழ்ச்சியில நான் பங்கேற்றிருந்திருப்பேன் அப்படின்னும், நான் அந்த நிகழ்ச்சியில பங்கேற்காதனால கண்டிப்பா உங்களுக்கு என் மேல ரொம்பவே கோவம் இருக்கும், அது மட்டும் இல்லாம அதனால எனக்கு ஒரு மிகப்பெரிய கஷ்டமும் வருத்தமும் உண்டாயிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை தொடர்ந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய வீட்டுக்கு thalapathy vijay அவர்கள் இன்னும் சில நாட்கள்ல வரேன்னு சொல்லிட்டு அவர்கிட்ட சொல்லியிருக்காரு. மேலும் இப்போ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கிட்ட சௌந்தர்யா மற்றும் விசாகன் அவர்களுக்கு தளபதி விஜயோட வாழ்த்துக்களை சொன்னதா அவர்கிட்ட சொல்லியிருக்காரு. இப்போ thalapathy vijay அவர்கள் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள்ட்ட பேசினதா ரொம்பவே வைரலா சமூக வலைதளங்கள் எல்லாத்துலயுமே பரவிட்டு வந்துட்டு இருக்கு. thalapathy vijay அவர்கள் என்னதான் தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு பல காரணங்களை சொன்னாலும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு ஏற்பட்டிருக்க கோவமும் வருத்தமும் இன்னும் தீரலன்னு இன்னொரு தகவலும் வெளியாயிருக்கு. இந்த வீடியோ பார்க்குற நீங்களாரும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள்ட்ட thalapathy vijay அவர்கள் தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு பேசினதை பத்தி உங்களுடைய கருத்துக்களை எங்களுடைய கமெண்ட் பாக்ஸ்ல ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்க எங்களுடைய Tamil three sixty சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.